நீங்க எப்போ பாட ஆரம்பிச்சீங்க உங்களுடைய லைஃப்ல?
பாட ஆரம்பித்தது சின்ன வயசுலேருந்து பாடிட்டு இருப்பேன். சர்ச்சில் ஒரு ஓரமாக உட்காந்துட்டு சும்மா கீபோர்டு வச்சுட்டு பாடுனது உண்டு. அட் the age of 18 தான் ஆண்டவர் வெளியே கொண்டு வந்து பாட உதவி செஞ்சார்.
ஓகே, உங்க அப்பா பாஸ்டர்ல?
ஆமாம், அப்பா பாஸ்டர் இருக்காங்க.
சரி சரி. எந்த அளவுக்கு சப்போர்ட்டு இந்த உங்களுடைய ஊழியத்துல?
ஃபுல் சப்போர்ட் அவங்க தான். பேக் போன் அவங்க பேரண்ட்ஸ் தான், அப்பா அம்மா தான்.
கட்டாயம். உங்க கூட பிறந்தவங்க?
கூட பிறந்த ஒரு தம்பி இருக்கார், பிலிப்பைன்ஸில் MBBS பண்ணிட்டு இருக்கிறாரு.
சரி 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 சரி.
ஆமாம்.
ஓகே, உங்க சர்ச்சில் உங்களுடைய இது எப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? எந்தெந்த ஏரியாலலாம் நீங்க யூஸ் ஆகிட்டு இருக்கீங்க சர்ச் மினிஸ்ட்ரியில்?
சர்ச் மினிஸ்ட்ரி யூத் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன் நான் யூத் மினிஸ்ட்ரியில்.
சரி,
ஆமாம்.
Okay, fine. So இப்போ எங்களுக்காக அந்த பாடல் பாட முடியுமா?
யா ஷூர், கண்டிப்பாக.
மறவாமல் நினைத்தீரையா. ஒருவேளை அவர் மறந்திருந்தா சொன்னா, இந்த உலகத்துல வர்றதுக்கு மறந்திருந்தா சொன்னா நமக்கு ரட்சிப்பு இல்லை இல்லை.
ம், ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்,
ஸோ நம்மளை மறவாமல் ஆதாம் செய்த பாவத்தை ரெண்டாம் ஆதாமாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தார்.
கண்டிப்பாக.
ஸோ நிச்சயமா அதை இன்னைக்கு ஃபீல் பண்ண முடியும்னு நான் நம்புறேன்.
ஆமாம், கண்டிப்பாக.
இன்னைக்கு எங்களுக்காக அந்த பாடல் ஒரு சில வரிகள்.
யா, கண்டிப்பாக கண்டிப்பாக. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வே. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா, மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே.
Very good. நிச்சயமா அந்த நன்றி உணர்வு வந்து நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. ஸோ நிச்சயமா எல்லாவற்றிற்கும் நம்ம நன்றி சொல்லணும் அப்படிங்கிற.